கார்த்திகை முதல் நாளான இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆலயங்களில் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளில் துளசி மணி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை தொடங்குவது வழக்கம். இந்த ஆண்டு மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று திறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சபரிமலைக்கு இருமுடி கட்டி செல்லும் ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு சென்று மாலை அணிந்து விரதத்தை தொடங்கியுள்ளனர். அதன்படி ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தில் உள்ள ஐயப்பன் திருக்கோயிலில் கார்த்திகை மாத சிறப்பு அபிஷேக தீபாராதனை அலங்கார பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தலைமை குருசாமியின் கைகளால் சபரிமலை ஐயப்பன் சுவாமியை வேண்டி கழுத்தில் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ரெகுநாதபுரம் ஸ்ரீ வல்லபை ஐயப்பன் கோவிலில் கொட்டும் மழையில் கார்த்திகை முதல் நாள் பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். அங்கு சபரிமலை யாத்திரை முடியும் வரை தினசரி பகல் அன்னதானம் மற்றும் இரவு அன்னதானம் வழங்கப்படுகிறது. திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் உள்ள வெள்ளை விநாயகர் கோவில், மேட்டுப்பட்டியில் அமைந்துள்ள ஐயப்பன் மணிமண்டபம் உள்ளிட்ட பல்வேறு கோயில்களில் அதிகாலை முதல் ஐயப்ப பக்தர்கள் துளசி மாலை, சந்தன மாலை, ருத்ராட்ச மாலை என மாலை அணிந்து கொண்டு தங்கள் விரதத்தை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் சாஸ்தா நகர் ஐயப்பன் கோவிலில் இன்று அதிகாலையிலேயே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். திருவாரூர் வடக்கு வீதி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் சன்னதியில் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் ஸ்ரீ ஐயப்பன் சன்னதியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிவித்துக் கொண்டனர். ஆனால் திடீரென அதிகாலையிலேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மாலை அணிவிக்க வந்த ஐயப்ப பக்தர்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று புதுச்சேரி முத்திரையார்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஐயப்பன் ஆலயத்தில் அதிகாலை முதல் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சரண கோஷ்டமிட்டு குருசாமி கைகளால் மாலை அணிவித்துக் கொண்டனர்.